Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா வரும் புள்ளப்பூச்சி மற்றும் குட்டி சுட்டி ஆஸ்திரேலியா டீம் தனது ஓன் கிரவுண்டில் இந்திய டீமிடம் ஓ கையா மர்கையா அப்படி மரணமாச அடி வாங்கியும் மறக்காமல் மறந்து போய் மீண்டும் இந்தியாவிடம் மர்கையாக வருது ஆஸ்திரேலியா டீம். என்னை பொறுத்தவரை அடி விழுகும்னு தெரிஞ்சே அடி வாங்க வரும் அந்த முத்துக்களை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். மத்தவங்கிட்ட அடி வாங்குறது என்ன ஒரு ஆனந்தம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, கம் பேக் டு இந்த சீரிஸ் பற்றி ஒரு சூப்பரான அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட் என்ன என்பதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட் வேகத்தில் மிக விரைவாக பார்க்கலாம். இந்தியா vs Australia series 2 T20 மற்றும் 5 ஒருநாள் போட்டி நடைபெற உள்ளது. முதல் T20 பிப்ரவரி 24ஆம் தேதி ஸ்டார்ட் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேட்ச் பற்றி சற்று முன் ஒரு மரண மாஸ் அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்திய கேப்டன் விராட் கோலி தனது கருத்தை அதிரடியாக பதிவு செய்துள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், கோலி என்ன பேசினார் என்பதை பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த சீரிஸ் பற்றி நேற்று இந்திய டீம் ஸ்குவாட் அப்டேட் பண்ணோம். அந்த அப்டேட் பண்ண ஸ்குவாட் இன்னும் உறுதியாக கன்ஃபர்ம் ஆகல ஃப்ரெண்ட். அந்த செய்தியை ஹிந்தியில் ரீட் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா ஆயிடுச்சு. அந்த நியூஸில் என்ன அப்டேட் பண்ணியிருந்தாங்கன்னா, ஷிகர் தவான் மற்றும் ரோஹித் சர்மா அண்ட் முகமது சமி இந்த மூவரும் தேர்வுக்குழுவிடம் ஓய்வளிக்க கன்சல்ட் பண்ணினால் கண்டிப்பாக ஓய்வு அளிக்கப்படும் என்றும் அது அவர்கள் தனிப்பட்ட விருப்பம் என்றும் இந்திய தேர்வுக்குழு தெரிவித்துள்ளனர். அப்படி இந்த மூவரும் இந்த சீரிஸில் ஓய்வை கன்சல்ட் பண்ணினால் இவர்களுக்கு பதில் KL ராகுல், ரஹானே தேர்வாகலாம் என்றும் அந்த பதிவில் தெரிவித்திருந்தனர். சரி ஓகே, கம் பேக் டு கோலி என்ன பேசினார் என்பதை பார்க்கலாம். This year world கப்பிற்கு முன்பு இந்திய அணி மோதும் கடைசி இன்டர்நேஷனல் தொடர் இது என்றும் இந்த சீரீஸில் கட்டாயம் ஸ்டார் பிளேயர்கள் பிளே பண்ண வேண்டும். பெரிய பிளேயர்கள் ஓய்வெடுக்கும் சமயத்தில் நெக்ஸ்ட் IPL தொடர் வருகிறது. அதில் அவர்களின் மனநிலை எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். வேர்ல்டு கப்பிற்கு முன்பு தன்னம்பிக்கை குறைந்துவிடும். இதை கருத்தில் கொண்டு இந்தியா vs Australia சீரீஸில் ரோஹித் சர்மா, ஷிகர் தவான் போன்ற பெரிய பிளேயர்கள் இந்த தொடரில் பிளே பண்ணினால் ஒரு பெரிய பெர்ஃபார்மன்ஸ் மூலம் வேர்ல்டு கப்பிற்கு முன்பு பெரிய தன்னம்பிக்கை அளிக்கும் என்றும் கண்டிப்பாக இந்த சீரீஸில் ஸ்டார் பிளேயர்கள் பிளே பண்ண வேண்டும் என்றும் நம்ம கேப்டன் கோலி அதிரடியாக தெரிவித்துள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், நாம எல்லாருக்கும் தெரியும் கேப்டன் முடிவே இறுதியானது. கேப்டன் கோலியின் இந்த கருத்தை பார்க்கும்போது நாம் நினைத்தது போலவே இந்தியா vs Australia சீரீஸில் ரோஹித் சர்மா, ஷிகர் தவான், புவனேஷ்குமார் அண்ட் முகமது சமி கம்பல்சரி 100% உறுதியாக பிளே பண்ணுவார்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் T20 மேட்சில் சில சேஞ்ச் இருக்கலாம் என்றும் நம்ம கேப்டன் கோலி இறுதியாக பினிஷ் பண்ணியுள்ளார். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, கோலியின் இந்த அதிரடி முடிவு ஓகேவா என்றும் ஆஸ்திரேலியா vs India சீரீஸில் நம்ம ஹிட்மேன் கட்டாயம் பிளே பண்ணுவார் என்று தெரிய வந்துள்ளது. இதை பற்றி நம்ம ஹிட்மேன் ஹிட்டர் வேகத்தில் உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.